தமிழ்நாடு மற்றும் மேற்கு வங்காளத்தின் கலாச்சார விழாக்கள். குழு உறுப்பினர்கள்: அனிருத் கிருஷ்ணா, அனீஸ்வர், தாயுமானவன், அர்ச்சித், ஜங்கேஷ், அனிருத் பி. கந்தசஷ்டி. கந்தசஷ்டி என்றால் என்ன? கந்தசஷ்டி என்பது முருகப்பெருமானின் சூரனை அழித்த பெருமையை கொண்டாடும் ஒரு சைவ சமய விழா ஆகும். திருவிழா காலம் ஐப்பசி மாதத்தில் வளர்பிறையின் முதல் நாள் முதல் சஷ்டி திதி வரை ஆறு நாட்கள் நடைபெறும். கந்தசஷ்டி ஏன் கொண்டாடப்படுகிறது? கந்தசஷ்டி என்பது முருகப்பெருமான் சூரபத்மனை அழித்ததை கொண்டாடும் ஆறு நாள் விரத திருவிழா ஆகும். இது ஒவ்வொரு ஆண்டும் ஐப்பசி மாதத்தில் வளர்பிறையின் பிரதமை முதல் சஷ்டி திதி வரையிலான ஆறு நாட்கள் நடைபெறும். இந்த விழாவின் முக்கிய நிகழ்வான சூரசம்ஹாரம் முருக கடவுளுக்கும் அசுரர்களுக்கும் இடையிலான புராண போரை மீண்டும் உருவாக்குகிறது. முக்கிய நிகழ்வுகள்: விழாவின் ஒரு நாள் பகுதியாக ஒவ்வொரு நாளும் முருகன் பல்வேறு வாகனங்களில் வலம் வருவார். விழாவின் சிகரமான சூரசம்ஹாரம் முருகப்பெருமான் அசுரர்களை அழிக்கும் நிகழ்வை குறிக்கிறது. விரதம் இருக்கும் முறை: பக்தர்கள் இந்த நாட்களில் எளிமையான சைவ உணவை உண்டு முருகனை நினைத்து தியானம் செய்வார்கள். நன்றி, வணக்கம்.
துர்கா பூஜை தீமையை நன்மை வெல்லும் திருவிழா. துர்கா பூஜை என்றால் என்ன? துர்கா பூஜை துர்கா தேவியை கௌரவிக்கும் மற்றும் மகிஷாசுரனை வென்றதை நினைவுகூரும் ஒரு முக்கிய இந்து பண்டிகையாகும். இது வங்காள இந்துக்களின் முதன்மையான மற்றும் மேற்கு வங்காளத்தில் மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்த பண்டிகையாகும். இந்த விழா எத்தனை நாட்கள் நடைபெறும்? இதுக்குள் எத்தனை திருவிழாக்கள் இருக்குது? துர்கா பூஜை பத்து நாட்கள் கொண்டாடப்படுகிறது. இது மகாலயத்தில் தொடங்கி விஜயதசமியில் முடிவடைகிறது. கடைசி ஐந்து நாட்களில் மிகவும் முக்கியமான விழாக்கள் நடைபெறும். இந்த பண்டிகை ஏன் கொண்டாடப்படுகிறது? துர்கா தேவி மகிஷாசுரனுடன் பத்து நாட்கள் முழுமையாக போரிட்டார். வடிவத்தை மாற்றும் அரக்கன் பிரகாசமான மற்றும் வலிமையான தெய்வத்திற்கு இணையாக இருக்கவில்லை. பத்தாவது நாளில் அவர் அவரை கொன்றார். ஒன்பது நாட்கள் நடந்த போர் இன்று நாம் நவராத்திரியாக கொண்டாடுவது போல் ஆனது. பத்தாவது நாள் வெற்றி நாள் விஜயதசமி. இந்த பண்டிகையின் போது என்ன நடக்கும்? பந்தல் மற்றும் சிலை செய்தல், தற்காலிக கட்டமைப்புகள் மற்றும் களிமண் சிலைகள், டாக்கின் தாளம் இசை மற்றும் பாரம்பரிய மோளம் இசை, போக் மற்றும் பண்டிகை விருந்து, சமூக உணவுகள் மற்றும் பிரசாதம் வழங்குதல், பாரம்பரிய நடனங்கள், துனுச்சி நாச், தூப நடனம், ஃபேஷன் மற்றும் பூஜை ஷாப்பிங், புதிய ஆடைகள் மற்றும் பண்டிகை உடை வாங்குதல்.
பொங்கல். பொங்கல் என்றால் என்ன? பொங்கல் என்பது உலகெங்கிலும் உள்ள தமிழர்கள் கொண்டாடும் ஒரு முக்கிய அறுவடை திருவிழா ஆகும். பொங்கல் என்றால் பொங்கி பெருகுதல் என்று பொருள். வீட்டில் புது பானையில் பால் பொங்கி வழிவது போல வாழ்விலும் செல்வமும் வளமும் செழிக்க வேண்டும் என்று கொண்டாடப்படுகிறது. இந்த விழாவில் எத்தனை நாட்கள் மற்றும் வகைகள் உள்ளன? பொங்கல் விழா மொத்தம் நான்கு நாட்கள் நடக்கிறது. ஒவ்வொரு நாளும் ஒரு வகையை குறிக்கிறது. போகி பண்டிகை பழையனவற்றை நீக்கி வீட்டை தூய்மைப்படுத்தி புதியனவற்றை வரவேற்கும் நாள். தைப்பொங்கல் இதுவே முக்கிய நாள். புது அரிசி, பால், வெல்லம் சேர்த்து பொங்கலிட்டு சூரியனுக்கு படைத்து பொங்கலோ பொங்கல் என்று மகிழ்ச்சியை கொண்டாடும் நாள். மாட்டுப் பொங்கல் கால்நடைகளை அலங்கரித்து அவற்றிற்கு மரியாதை செய்து நன்றி செலுத்தும் நாள். சில இடங்களில் ஜல்லிக்கட்டு நடைபெறும். காணும் பொங்கல் உறவினர்கள், நண்பர்கள் ஆகியோரை சந்தித்து அன்பை பரிமாறிக்கொள்ளும் நாள். இந்த பண்டிகை ஏன் கொண்டாடப்படுகிறது? இது ஒரு நன்றியறிதல் விழா. விவசாயத்திற்கு உறுதுணையாக இருந்த சூரிய கடவுளுக்கும் இயற்கை அன்னைக்கும் உழவர்களுக்கு உதவிய கால்நடைகளுக்கும் நன்றி தெரிவிக்கும் விதமாக தை மாதத்தின் முதல் நாளில் இது கொண்டாடப்படுகிறது. இதுவே உழவர் திருநாள் என்றும் அழைக்கப்படுகிறது. இந்த பண்டிகையின் போது என்ன நடக்கும்? மக்கள் புத்தாடைகள் அணிந்து வீட்டு வாசலில் வண்ணக் கோலங்கள் இடுவார்கள். கரும்பு, மஞ்சள் கொத்து மஞ்சள் கொத்து போன்ற அறுவடை பொருட்களை வைத்து பொங்கல் சமைப்பார்கள். இந்த விழா தமிழர்களின் பாரம்பரியத்தையும் இயற்கையோடு இணைந்த வாழ்க்கையையும் பறைசாற்றும் ஒரு பெருவிழா ஆகும்.
அறுவடை திருவிழா. நபன்னா என்றால் என்ன? நபன்னா என்பது முக்கியமாக மேற்கு வங்கம், வங்காளதேசம் மற்றும் இந்தியாவின் அஸ்ஸாம், திரிபுரா போன்ற மாநிலங்களின் கிராமப்புறங்களில் கொண்டாடப்படும் ஒரு பசலை கால விழா ஆகும். வங்காள மொழியில் நவ என்றால் புதிய என்றும், அன்னா என்றால் தானியம் அல்லது அரிசி என்றும் பொருள். புதிதாக அறுவடை செய்யப்பட்ட அரிசியை முதன் முதலில் கடவுளுக்கு படைத்து அறுவடை வெற்றியை மக்கள் கொண்டாடும் ஒரு மகிழ்ச்சியான பண்டிகை இது. இந்த விழா எத்தனை நாட்கள் கொண்டாடப்படுகிறது? பொதுவாக நபன்னா திருவிழா ஒரு நாள் கொண்டாடப்படும் விழாவாகும். இருப்பினும் வெவ்வேறு பகுதிகளில் உள்ள குடும்ப பாரம்பரியங்களை பொறுத்து சில சடங்குகள் அடுத்த நாளுக்கும் நீடிக்கலாம். இதன் முக்கிய கொண்டாட்டங்கள் அனைத்தும் ஒரே நாளில் முடிந்துவிடும். இந்த விழா ஏன் கொண்டாடப்படுகிறது?
ஆண்டு முழுவதும் உழைத்து விளைந்த புதிய நெல்லை அறுவடை செய்ததற்காக மக்கள் இயற்கை அன்னைக்கும் கடவுளுக்கும் தங்கள் விவசாய கருவிகளுக்கும் நன்றி செலுத்துகிறார்கள். புதிய அறுவடை கிராம மக்களின் வாழ்க்கையில் செழிப்பையும் மகிழ்ச்சியையும் குறிக்கிறது. இந்த சந்தோஷத்தை ஒரு சமூக விழாவாக கொண்டாடுகிறார்கள். இந்த நாளில் புதிதாக அறுவடை செய்யப்பட்ட அரிசியை கொண்டு சமைக்கப்பட்ட உணவை உண்பதற்கு முன் சடங்குகளின் மூலம் முன்னோர்களுக்கும் கடவுள்களுக்கும் படைக்கிறார்கள். இந்த விழாவின் போது என்ன நடக்கும்? புதிதாக அறுவடை செய்யப்பட்ட நெல் மணியில் இருந்து எடுக்கப்பட்ட அரிசியை கொண்டு பல்வேறு உணவுகள் சமைக்கப்பட்டு கடவுள்களுக்கு படைக்கப்படும். அரிசி மாவு, பால், சர்க்கரை மற்றும் வெல்லம் சேர்த்து செய்யப்படும் பாயசம் இந்த விழாவின் முக்கிய பிரசாதமாகும். இந்த அறுவடை வெற்றிக்காக லட்சுமி தேவிக்கு மற்றும் பிற கிராமப்புற தெய்வங்களுக்கு சிறப்பு பூஜைகள் செய்யப்படும். சில பகுதிகளில் முன்னோர்களுக்கு மரியாதை செலுத்தும் சடங்குகளும் நடைபெறுகின்றன. கூட்டு குடும்ப விருந்து. அறுவடை வெற்றியை சுவைக்கும் விதமாக உறவினர்கள் மற்றும் நண்பர்களுடன் பெரிய விருந்து வைத்து மக்கள் மகிழ்ச்சியாக சாப்பிடுவார்கள். இந்த நபன்னா திருவிழா கார்த்திகை மாதத்தின் பிற்பகுதியில் அல்லது மார்கழி மாதத்தின் தொடக்கத்தில் வரும். இது பொதுவாக ஆங்கில மாதங்களில் நவம்பர் அல்லது டிசம்பர் மாதத்தில் வரும்.
பொஹேலா பொய்சாக். பொஹேலா பொய்சாக் என்பது என்ன? பொஹேலா பொய்சாக் என்பது பெங்காலி நாட்காட்டியில் முதல் மாதமான பொய்சாக் மாதத்தின் முதல் நாள் ஆகும். அது பெங்காலி சமூகம் கொண்டாடும் புதிய ஆண்டு விழாவாகும். அது எப்போது கொண்டாடப்படுகிறது? பங்களாதேஷில் பொதுவாக ஏப்ரல் பதினான்காம் தேதி கொண்டாடப்படுகிறது. இதன் முக்கியத்துவம் என்ன? இது புதிய தொடக்கமானது, நம்பிக்கையுடனும் உறவுகளுடனும் வாழ்வை ஆரம்பிக்கும் நாளாகும். பெங்காலி கலாச்சாரம், மொழி, சமூக ஒற்றுமைக்கு ஒரு பிரதான ப பாலமாக அமைந்துள்ளது. முக்கியமான பாரம்பரிய நடைமுறைகள் என்னென்ன? காலை வேளையில் புதிய உடைகளை அணிவது, வீட்டை சுத்தம் செய்வது மற்றும் உறவினர்கள், நண்பர்கள் சந்திப்பது. மக்கள் மங்கள் சோபஜத்ரா என்னும் வண்ணமயமான ஊர்வலம் உச்சி வழியாக பங்கு பெறுவது.
தமிழ் புத்தாண்டு. தமிழ் புத்தாண்டு என்றால் என்ன? தமிழர் புதிய ஆண்டு பிறப்பதை கொண்டாடும் விழாவாகும். அது எப்போது கொண்டாடப்படுகிறது? இந்தியா, இலங்கை, மலேசியா, சிங்கப்பூர் முதலிய நாடுகளில் வாழும் தமிழர்கள் சித்திரை மாதத்தின் முதல் நாளை புத்தாண்டாக கொண்டாடுகிறார். தமிழ் புத்தாண்டின் முக்கியத்துவம் என்பது
தமிழர்களின் கலாச்சாரம், பாரம்பரியம் மற்றும் நம்பிக்கைகளின்படி சித்திரை மாதத்தின் முதல் நாளில் புதிய ஆண்டின் தொடக்கத்தை கொண்டாடுவதாகும். இது புது தொடக்கங்கள், செழிப்பு மற்றும் மகிழ்ச்சிக்கான நேரத்தை குறிக்கிறது. தமிழ் புத்தாண்டின் கலாச்சார நடைமுறைகள்: வீட்டை சுத்தம் செய்வது, கோலமிடுவது, புதுத்தாடை அணிவது, அதிகாலையில் நீராடி இறைவனை வழிபடுவது, சித்திரை கனி காணுதல், இனிப்பு உணவுகள் செய்து படைத்து வேப்பம்பூ ரசம் அருந்துவது மற்றும் குடும்ப உறுப்பினர்கள் ஒருவருக்கொருவர் வாழ்த்து தெரிவிப்பது ஆகியவை ஆகும்.